இந்த நாவினால நம்ம நாக்கை வந்து எப்படி பயன்படுத்தணும்? மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்குதுன்னு சொல்றோம். இந்த நாக்கை வந்து எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு ஒரு சில ஆலோசனைகள் அந்த பதினெட்டாவது அதிகாரத்திலேயே சொல்லப்பட்டிருக்குது. வாசிங்க பதினெட்டு ரெண்டு, நீதிமொழிகள் பதினெட்டு ரெண்டு.
மூடன் ஞானத்தில் பிரியம் கொள்ளாமல் தன் மனதில் உள்ளவைகளை வெளிப்படுத்த பிரியப்படுகிறான்.
தன் மனதில் உள்ளவைகளை வெளிப்படுத்த பிரியப்படுகிறான். மனசுல இருக்கிறதெல்லாம் ஒருத்தங்கிட்ட அது உலக பிரகாரமா ஒரு விஷயம் சொல்லுவாங்க, மனசுல இருக்கலாம் சொல்லிருங்க, பாரத்தை இறக்கி வச்ச மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ இந்த பாரத்தை நம்ம அங்க இறக்கி வச்சுட்டோம்னாக்கி அப்புறம் தான் நம்மளுக்கே பாரமாயிடும். இது எங்க போய் சொல்ல போதோ, யாருக்கிட்ட போய் நம்மளை பத்தி பத்தி வைக்க போறாங்களோ அப்படின்னு அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு பாரமாகுமே தவிர அது வரைக்கும் அப்போ ஆஹ் மனசுல இருக்கிறதெல்லாம் வெளியே சொல்றது மூடன் தாங்க சொல்லுவான். முட்டாள் தான் வந்து எல்லாருக்கிட்டையுமே எனக்கு இப்ப சிலவங்க எல்லாம் சொல்லுவாங்க. அன்னைக்கு ஒரு ஃபோன் கால் வந்துச்சு என் ஒய்ஃபுக்கு. என்ன அப்படின்னா, சித்தி இப்படி சொன்னாங்க, யாருக்கிட்டையும் சொல்ல, என்ன யாருக்கிட்டையும் உங்ககிட்ட மட்டும்தாம்மா சொல்றேன், யார்கிட்டயும் சொல்லிடாதீங்கன்ட்டு இவங்க கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னாங்க. ஓகே, சித்தி அவங்களுக்கு தெரியாது, இவங்க கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னாங்க. அப்படின்னு கேட்டுக்கிட்டு இவங்க இவங்க அம்மா கிட்ட பேசிட்டு இருக்கும்போது அம்மா சொல்றாங்க அம்மா சொல்றாங்க சித்தி இப்படி சொன்னாட்டி யாருக்கிட்டையும் சொல்லிடக்கூடாது அப்படின்னு, அப்ப என்கிட்டயும் சொல்லியிருக்கிறாங்களே அப்படின்ட்டு. அப்போ நம்ம ஒரு விஷயத்தை எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு இருக்கிறோம் அப்படின்றது வந்து ஆண்டவர் விரும்புறது கிடையாது. ஓகே, நமக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, ஒரு போராட்டம் இருக்குது, எதுவா இருந்தாலும் நம்ம வந்து ஆண்டவர்கிட்ட சொல்லுவோம், நமக்குள்ள வச்சுக்குவோம். இதை தாண்டி ஆக்சுவலி நமக்கு வந்து என்ன சொல்லுது வசனம் சொல்லுது, கணவனும் மனைவியும் ஒரே மாம்சமா இருக்கிறார்கள் அப்படிங்கும்போது அவங்க வேற வேற கிடையாது, ரெண்டும் ஒண்ணுதான். அப்போ கணவன் கிட்ட மட்டும் நம்ம வந்து எல்லாத்தையுமே பகிர்ந்துக்கலாம், மனைவி கிட்ட மட்டும் எல்லாத்தையுமே சொல்லிக்கலாம். இதை தாண்டி ஒரு தேர்ட் பர்சன் கிட்ட உட்கார்ந்து இருந்து சொல்ல வேண்டிய விஷயங்கள் அப்படின்றது எல்லாத்தையுமே உட்கார்ந்து சொல்லணும் அப்படின்றது அவசியம் கிடையாது. அப்போ நம்ம வந்து எதை சொல்லணும் எதை சொல்லக்கூடாது அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். சிலவங்கெல்லாம் வந்து பேச ஸ்டார்ட் பண்ணாக்க பேசிக்கிட்டே இருப்பாங்க, ஸ்டாப்புங்கிறது இருக்கவே இருக்காது, பேசிக்கிட்டே பேசிக்கிட்டே போயிட்டே இருப்பாங்க. என் பிரதர் ஒருத்தர் சொன்னாரு, ஐயா அவங்ககிட்ட பேசுறதுக்கே பயமா இருக்கும், ஸ்டாப் பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா நிப்பாட்டவே மாட்டாங்க அப்படின்ட்டு. சோ இந்த மாதிரி அடுத்தவங்க சலிச்சு போற அளவுக்கு நம்ம பேசுறது அப்படின்றது ஆண்டவர் விரும்புகிற ஒரு காரியம் கிடையாது. அது மாதிரி நம்மளோட பர்சனல் அப்படின்றது பர்சனலாவே இருக்கணும். சாகும்போது கூட பர்சனலாவே புதைச்சிடணும், அவ்வளவுதான். அதுக்கப்புறமேட்டு கடைசி வரைக்கும் அதை வந்து வேற யாருக்கிட்டையும் நம்ம சொல்லக்கூடாது. அது வந்து சில காரியம் இப்ப நான் சொன்ன மாதிரிதான், நம்ம ஒருத்தவங்க சொல்லிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறமேட்டு இதை பத்தி இன்னொருத்தவங்க கேட்கும் பொழுது நம்மளுக்கு எப்படி இருக்கும், சார் நான் இவங்க கிட்ட தான் நான் சொன்னேன், இவங்க வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்களா அப்படின்னா இவங்க கிட்டயும் நீங்க சொல்லியிருக்க கூடாது அப்படின்னு தான். பைபிள்ல வந்து ஒரு சிலர் மௌனமா இருந்த ஒரு சில சீன் எல்லாம் இருக்குது. எனக்கு அது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. எல்லா விஷயத்தையும் எடுத்துக்காட்ட டைம் ஆயிடும். ஆஹ் லேயா லேயாளுடைய மகள் பேர் என்னது, தீனாள். இந்த தீனாள் அப்படின்ற பெண் வந்து ஒரு ஒரு ராஜா வந்து கடத்திட்டு போய் அவளை வந்து இது பண்ணிடுறான். அவங்க வீட்டுக்கு வந்துட்டாங்க. வந்ததுக்கு அப்புறமேட்டு இந்த பிரச்சனை எல்லாம் ஓடிட்டு இருக்குது, எல்லாரும் பேசிட்டு இருக்கிறாங்க. போனவன் வந்து பொண்ணு கேட்கறான், உன் பொண்ணு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குதுங்க கொடுங்க அப்படின்னு கேட்கறான். கேட்டுட்டு சரி என் பசங்க எல்லாம் வரும்போது சொல்லி அனுப்புறேன்னு சொல்லி போயிட்டான்.
இவன் அமைதியாவே இருக்கிறான் அப்படின்னு போட்டிருக்குது. மௌனமா இருந்தான் அப்படின்ட்டு ஏன் எதுக்குன்னுலாம் தெரியல, மௌனமாவே இருக்கிறான். அவன் வந்து ஏதாவது ஆக்ட் பண்ணிருக்கணும், அவன் வந்து அப்பா ஏதாவது சொல்லியிருக்கணும், பசங்க பத்து பேர் இருக்கிறாங்க, பத்து பேர் ஏதாவது சொல்லி ஏதாவது பண்ணிக்கலாம், ஏதோ பண்ண மௌனமா இருக்கிறான் அப்படின்னு சொல்லப்படுறது ஏன்னு தெரியல. நான் நினைக்கிறேன் ஒருவேளை இந்த இடத்துல அவன் வந்து கோவப்பட்டு ரியாக்ட் பண்ணா அப்படின்னா அவங்க அப்பனையும் மகனையும் கொல்லதான் செய்யணும், வேற என்ன பண்ண முடியும், என் பிள்ளை இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்ட்டு. ஒருவேளை அந்த தப்பு பண்ணிடக்கூடாது அப்படின்றதுக்காக மௌனமா இருந்தாரான்னு தெரியல. அங்க வந்து மௌனம் பெரிய பிரச்சனை நடக்குது. ஒரு தகப்பனுக்கு அதை ஏத்துக்க முடியாத ஒரு பிரச்சனை. தன்னுடைய பொண்ணை வந்து பாலியல் வன்கொடுமை பண்ணிட்டாங்க, மானபங்கம் படுத்திட்டாங்க அப்படிங்கிறது ஒரு அப்பனால ஏத்துக்க முடியாத காரியம். பட் அந்த அப்பா அமைதியா உட்கார்ந்துட்டு இருக்கிறார், உட்கார்ந்துட்டு மௌனமா இருக்க, பிள்ளைகள் வர்றது வரைக்கும் மௌனமா இருந்தார் அப்படின்னு போட்டிருக்குது. அதே மாதிரி இயேசு கிறிஸ்து பன்னெண்டு வயசுல தொலைஞ்சு போயிடுறாரு. தொலைஞ்சு போனதுக்கு அப்புறமேட்டு அப்பா அம்மா எல்லாம் வந்து கேட்கறாங்க, எங்கப்பா போயிட்ட அப்படின்ட்டு. என் பிதாவின் இடத்துல நான் இருக்க வேண்டியது உங்களுக்கு தெரியாதோ அப்படின்னு சொல்றாரு. சொன்ன உடனே அவங்க அப்பா அம்மா வந்து அப்படியே அமைதியா இருக்கிறாங்க. அப்படி ஒரு சில இடங்கள்ல ஒரு சில மனிதர்கள் அமைதியா இருக்கிறாங்க. ஏன் அமைதியா இருக்கிறாங்க அப்படின்றது நம்மளுக்கு தெரியல, ஆனாலும் அமைதியா இருக்கிறாங்க. சோ சில இடங்கள்ல நாமளும் அமைதியா இருக்கணும், எல்லாத்தையும் நம்ம உட்காந்து பேசிட்டு இருக்கணும் அப்படின்றது ஆண்டவர் விரும்ப. அப்ப ஸ்பிரிச்சுவலா நம்ம ஒரு இடத்துக்கு போக முடியும். ஸ்பிரிச்சுவலா நல்லா ஆகும்போது நம்ம வந்து அமைதிக்குள்ளா மாறிடும். நிறைய பேர் நான் பார்த்திருக்கிறேன், நல்ல ஸ்பிரிச்சுவல் பர்சன், ஆவிக்குரியவர்கள் நிறைய பேச மாட்டாங்க, அமைதியா இருப்பாங்க. நம்ம போயிட்டு நம்ம நம்மளா போயிட்டு கொடைஞ்சா கூட பாஸ்டர் இதுக்கு என்ன பாஸ்டர் ரெண்டு லைன்ல பதில் சொல்லி முடிச்சிருவாங்க. நம்மளுக்கு பத்தாது, நான் கொஞ்சம் பெருசா பேசுவீங்கன்னு எதிர்பார்த்து ரெண்டு லைன்லயே முடிச்சிட்டீங்களா அவ்வளவுதான் அப்படின்னு அனுப்பிடுவாங்க. சோ இந்த மாதிரி நல்ல ஆவிக்குரியவர்கள் நிறைய பேச மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அது வந்து ஆண்டவருடைய நடத்துதல். சோ நம்மளும் வந்து என் இருதயத்துல இருக்கிற சீக்ரெட் எல்லாம் யார்ட்டையாவது சொல்லணும், பாரத்தை எல்லாம் சொல்லணும் அப்படின்ட்டு நீங்க நினைக்காதீங்க. ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க. ஆண்டவர்கிட்ட சொல்லும் பொழுது ஆண்டவர் அந்த பாரத்தை வெகுவாக குறைப்பதற்கு வல்லமை.